அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு டீ கடை ஸ்டைலில் மசால் வடை. ஈவினிங் டைமில் டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல அருமையான ஒரு ஸ்நாக்ஸு. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மசால் வடை செய்கிறதுக்கு நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கலாம். அதுக்கு 250 ml பிடிக்கிற மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி ஊற்றி 2-3 வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் 3 வாட்டி கழுவிட்டு 2 கப் அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் கடலைப்பருப்பு ஊறுறதுக்கு. இப்போ இதை 2லேருந்து 3 மணி நேரம் ஊற விடுங்க. இது ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு ஊற வச்சு நம்ம 3 மணி நேரம் ஆகுது. பருப்பு நல்லாவே ஊறி வந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும் பருப்பு. இப்போ இதுலேருந்து நம்ம தனியாக 2 ஸ்பூன் பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி வச்சுருந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்சியில் இது பல்ஸ் மோடில் வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் கடலைப்பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சது இந்த பக்குவத்தில் கொர கொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் தான் வடை சுட்டு எடுக்கும்போது நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அரைச்ச கடலைப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு பெரிய சைஸு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு ஸ்பூனு, 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த புதினா தழை சேர்க்கும்போது வடை நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம எடுத்து வச்ச கடலை பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஊற வச்ச கடலை பருப்பு அரைக்காமல் கொஞ்சமாக எதுக்கு இப்போ சேர்க்குறோம்னா, இப்போ இதில் சேர்த்து நம்ம கலந்து வடை தட்டி போட்டு பொரித்து எடுக்கும்போது பருப்பு அங்கங்கே நல்லா வெந்து மொறு மொறுப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பண்ணிக்கோங்க. இப்போ உருண்டை பண்ணதை இன்னொரு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி விரலை வச்சு அழுத்துங்க, ரவுண்டாக ஷேப் கிடச்சிரும்.
வடை பொரித்து எடுக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒவ்வொரு வடையாக நம்ம தட்டி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு கடாயில் பிடிக்குதோ அந்த அளவுக்கு தட்டி போட்டுக்குங்க. வடை தட்டி போட்ட உடனே திருப்பி விடாமல் 2 நிமிஷம் வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். ஒவ்வொன்றா மெதுவாக திருப்பி விடுங்க. வடையை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், வடை நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. இப்போ ஜல்லிக்கரண்டி வச்சு எண்ணெயிலேருந்து வடையெல்லாம் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள மாவுலையும் வடை சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா அருமையான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு டீ கடை மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.